11 ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பாடப்பெற்ற ஒரே பூலோக ஸ்தலம் srirangam. ரங்கனை சேவிச்சுட்டு பெருமாளோட எல்லா அவதாரங்களையும் அங்கேயே நம்மால் பார்க்க முடிஞ்சால் அதை விட என்னங்க பெரிய சந்தோஷம் இருக்க போகுது. அதை பற்றின பதிவு தான் இது. thirumangai alwar திருவரங்கம் கோவில் ராஜகோபுரம், மதில் சுவர் உட்பட கோவில் கட்டுமான பணிகளை முன்னின்று நடத்தினார். srirangam த்தின் 4வது மதில் சுற்றுக்கு திருமங்கை மன்னன் சுற்று என்றே பெயர். மங்கை ஆழ்வாரின் பணியில் மகிழ்ந்த பெருமாள் அவருடைய மனதினுடைய ஆசையை உணர்ந்து தன்னுடைய 10 அவதாரங்களையும் அவருக்கு காட்டி அருளினார். அப்படி காட்டிய திருத்தலம் இந்த கோவில் இருக்கும் இடம். இந்த தசாவதார கோயில் ரங்கநாதர் கோவிலுக்கு வடமேற்கே சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆலயம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. ஆலய முகப்பில் அழகான ராஜகோபுரம் உள்ளது. கோவிலின் மகா மண்டபத்தின் வலதுபுறம் அகோபில மடஸ்தாபகரின் சன்னதி உள்ளது. அதையடுத்து thirumangai alwar தனிச்சன்னதியில் காட்சி தருகிறார். அவரது இருபுறமும் நம்மாழ்வார் மற்றும் உடையவர் உள்ளனர். இதன் அருகே திருமங்கை ஆழ்வாரின் உற்சவ விக்கிரகம் காணப்படுகின்றது. கோவில் கருவறையிலே திருமாலின் தசாவதார திருமேனிகள் கிழக்கு திசை நோக்கி ஒரே வரிசையில் அழகுற அமைந்துள்ளன. கருவறையில் 10 மூலவர்கள் இருந்தாலும் ஒரே உற்சவ மூர்த்தியாக லட்சுமி நாராயணர் வீற்றிருக்கிறார். அவர் வலது கையில் வரதஹஸ்த முத்திரையுடன் இடது கையால் தாயாரை அணைத்து கொண்டும் உள்ளார். இங்குள்ள ஒவ்வொரு அவதாரம் ஒவ்வொரு கிரகத்திற்கு அதிபதியாக கருதப்படுகின்றது. அதன்படி மச்சம் கேதுவுக்கும், கூர்மம் சனி பகவானுக்கும், வராகம் ராகுவிற்கும், நரசிம்மம் செவ்வாய்க்கும், வாமனர் குருவுக்கும், பரசுராமர் சுக்கிரனுக்கும், ராமர் சூரியனுக்கும், பலராமர் குளிகன் மற்றும் மாந்திக்கும், கிருஷ்ணர் சந்திரனுக்கும், கல்கி புதனுக்கும் அதிபதியாக உள்ளனர். இதனால் கிரகதேசம் உள்ளவர்கள் இங்குள்ள குறிப்பிட்ட அவதாரத்துக்கு பிரார்த்தனை செய்து பலனடையலாம். ரொம்பவே சின்ன ஆலயம். ஆனால் உங்கள் மனசில் திருமங்கையனுடைய காதல் இருந்தால் தசாவதார மூர்த்தங்களை தரிசித்து விட்டு வெளியே வருகையிலே ஒரு சிலிப்பு நிச்சயமாக இருக்கும். நன்றி. இன்னொரு பதிவில் பார்க்கலாம்.